நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏய் சோட்டு, என்ன மறைச்சு எடுத்துட்டு போற?
என்ன சோட்டு இது?
அப்படியா விஷயம்? அவங்களுக்கு சமோசா கொடுக்க தான் அவ்வளவு வேகமா போனியா நீ?
இதையெல்லாம் நீ எங்க கொண்டு போயிருந்த சோட்டு? தயங்காம சொல்லு. உன்னை இங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட சொல்லு.
அம்மா, அது வந்து இந்த சமோசாவை நான் சூர்யா அண்ணனுக்காகவும் சந்தியா அண்ணிக்காகவும் தான் கொண்டு போயிருந்தேன். காலையிலேருந்து ரெண்டு பேரும் எதுவுமே சாப்பிடல, அதனால தான் நான் கொண்டு போனேன். அப்புறம் சூர்யா அண்ணனுக்கு வேற இது ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் இந்த சமோசாவை நான் கொண்டு போயிருந்தேன்.
சரி, நீ கிளம்பு. உனக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு நேரம் ஆயிடுச்சுல்ல? முதல்ல போய் கை கழுவிட்டு வா, போ. அதை கொடு, நான் எடுத்து வைக்கிறேன். நீ போய் கை கழுவிட்டு வா.
இந்த சோட்டுவ அதுக்காக அத்தை எதுவுமே சொல்லி திட்டாம இருக்காங்க.
சோட்டு,
என்னங்கம்மா?
முதல்ல ஒரு விஷயம் சொல்லு. இந்த டப்பால நீ சமோசா எடுத்துட்டு போனல்ல, அப்புறம் எதுக்கு இதை திரும்பவும் கொண்டு வந்த?
ஆ, அது வந்து சூர்யா அண்ணனும் சந்தியா அண்ணியும் இதை சாப்பிடல, இதை திரும்ப கொண்டு போயிடுன்னு சொன்னாரு.
சந்தியா, இந்த சமோசால ஒன்று கவனிச்சிங்களா? எங்க அம்மா பண்ண சமோசா மாதிரி ருசியாவே இல்லை. ஆனா ஒண்ணு, ஏதோ வயிற்று நிரப்புது. என்னைக்கு நம்ம வீட்டுக்கு திரும்ப போறோமோ அன்னைக்கு நம்ம எங்க அம்மா கையில செஞ்ச சமோசாவும் சட்னியும் சாப்பிடலாம். அன்னைக்கு நான் வயிறு நிறைய சாப்பிடுவேன் சந்தியா. சந்தியா, நான் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்கு போறேன். அதுக்குள்ள நீங்க எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பொருள் தேவைன்னு ஒரு லிஸ்ட் போட்டு சொல்லுங்க. எல்லா பொருளையும் ஒன்றா வாங்கிட்டு வந்துடலாம். என்ன?
சரிங்க.
ம்.
எப்படியாவது இதை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்காவது நான் வித்துருவேன்.
பத்து கிலோ அரிசி எழுதிக்கோ.
பத்து கிலோ அரிசி. ம்.
ஆ, அஞ்சு கிலோ பச்சை பருப்பு.
அஞ்சு கிலோ பச்சை பருப்பு.
எழுதுனியா?
ஆ, எழுதிட்டேம்மா.
மூணு கிலோ தோரம் பருப்பு கூட எழுதிக்கோ. அப்புறம் இதையும் எழுது, பதினஞ்சு கிலோ நெய் எழுதிக்கோ.
ஆனா அம்மா, நெய் தான் இருக்குல்ல?
என்ன நீ, நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம், பண்டிகை நாள் வேற நெருங்குதுல்ல. பண்டிகை நாள் அன்னைக்கு உன் புகுந்த வீட்டுக்கு ஸ்வீட் எல்லாம் செஞ்சு அனுப்பணுமா இல்லையா? பொண்ணோட புகுந்த வீட்டுக்கு எவ்வளவு ஸ்வீட் பண்ணாலும் அதுல நிறைய நெய் போடணும் தெரியுமா? இல்லைன்னா மாமியாருங்க எல்லாம் பொண்ணுங்களை கொடுமைப்படுத்துவாங்க. அதனால எழுது.
ம்.
ஆ, அட கடவுளே, வேற என்ன இருக்கு? ஆ, அஞ்சு இல்ல இல்ல ஆ, மூணு உப்பு பாக்கெட் எழுதிக்கோ.
மூணு உப்பு பாக்கெட் வேணும்.
அதுக்கப்புறம் மீனாட்சி கிட்ட வேற என்ன வேணும்னு கேளு. போ, போய் கேளு.
அத்தை சொன்னதை கேட்டீங்களா நீங்க? பண்டிகை எல்லாம் நெருங்க போதான். அத்தை வேற நம்ம வீட்டுல நிறைய ஸ்வீட் எல்லாம் பண்ண போறாங்க. எப்படியும் அந்த ஸ்வீட் மேல எல்லாம் நிறைய நெய் போட்டு அப்படியே சொட்டு சொட்டு கொடுப்பாங்க. ஐயோ, நினைச்சாலே உடனே சாப்பிடணும் போல தோணுதுங்க தெரியுமா?
அம்மா மீனாட்சி, இத கொஞ்சம் பாரு.
சொல்லுங்க அத்தை.
தேவையான பொருள் எல்லாம் நான் இதுல எழுதியிருக்கேன். நீ ஒரு தடவை பாத்துரு. ஏதாவது விட்டு போயிருந்தா அத பார்த்து சொல்லு.
சரிங்க அத்தை.
ஆண்டவா காப்பாத்துப்பா.
என்னங்க பாத்தீங்களா, பெரிய மருமகனா இப்படிதான் மரியாதை எல்லாம் கொடுப்பாங்க.
கொஞ்சம் வாய முடுறியா? தேவையில்லாம சாப்பாட்டை பத்தி பேசாத, வேலையை பாரு. ம்,
அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுல நீங்க பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் எழுத மறந்துட்டீங்க.
ஆ
நான் அதை உடனே எழுதிடுறேன் அத்தை. முந்திரி, பாதாம், பிஸ்தா. ஏன்னா இது இல்லாம எந்த ஸ்வீட் பண்ணாலும் நல்லா இருக்காது இல்ல அத்தை.
ஆண்டவா,
அதான் ஸ்வீட்ல போடுறதுக்கு தான்.
ஏன் திங்கிறத பத்தியே யோசிக்கிறாளோ?
எல்லாம் எழுதிட்டியா? எங்க அதை என்கிட்ட காட்டு, குடு.
ஆம், இது வந்து சொல்லுங்கம்மா.
இந்தப்பா விக்ரம், இப்பவே நீ மார்க்கெட்டுக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இது வந்து சொல்லுங்கம்மா.
இந்தப்பா விக்ரம், இப்பவே நீ மார்க்கெட்டுக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு.
பாருங்க அத்தை, இவரதுக்காக போய் இதெல்லாம் வாங்கணும். இந்த வேலையை எப்பவுமே பெரியவர் தானே பண்ணுவாரு இல்லையா?
உனக்கு ஞாபக மறதி ஏதாவது வந்துருச்சா என்ன? சூர்யாவும் அவன் பொண்டாட்டியும் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு தெரியும்ல? அதனால இனிமே நீங்க ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டோட பொறுப்புகளை எல்லாம் ஏத்துக்கணும். அதுவும் இல்லாம நேத்து தானே நீ சொன்ன, நீதான் அந்த வீட்டோட மூத்த மருமகன்னு. அதனால இது வரைக்கும் சூர்யா பாத்துக்கிட்ட எல்லாத்தையுமே இனிமே நீங்க தான் பாத்துக்கணும். கவனமா இரு. ஹா,
ஆமா
என்ன
இரு, போதுமா? மூத்த மருமக மூத்த மருமகன்னு சொன்னல பாரு, இவ்வளவு பெரிய லிஸ்ட் கையில கொடுத்துருக்காங்க பாரு. இதையெல்லாம் நான் எங்க வாங்கிட்டு வர்றது? ஏழாயிரமோ இல்ல எட்டாயிரமோ ஆயிரம் நினைக்கிற இதுக்கெல்லாம் காசு எங்கடி போறது?
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், விடுங்க. அத்தை, உங்களுக்கு தான் என்னோட சுபாவத்தை பத்தி தெரியும்ல. நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நான் அதுக்காக உயிரே கொடுப்பேன் அத்தை. ஆனா என்ன பண்றது அத்தை, இப்பதான் கடையில சீசன் போயிட்டு இருக்குல்ல, அதான் பண்டிகை சீசன் அத்தை. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நேரத்துல கடையில நம்ம இல்லைன்னா கஸ்டமர் எல்லாம் கைமீறி போயிடக்கூடாது இல்ல அத்தை, அதுக்காக தான் யோசிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, பட்ட பகல்லே கழுத்தை வெட்டி கழுத்துல இருக்க நகையை எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுவும் இல்லாம இந்த மாதிரி நேரத்துல இவரு எப்படி அத்தை கடையை விட்டுட்டு போவாரு?
நீ சொல்றதும் சரிதான் மீனாட்சி. இப்ப கடையில நல்லா வியாபாரம் போயிட்டு இருக்கிறதால இவ போக வேண்டிய அவசியம் இல்லதான். அதனால நீ ஒண்ணு பண்ணு மீனாட்சி. ஆண்டவா, இத நீ என்கிட்ட கொடு.
நானே மார்க்கெட்டுக்கு போய் இந்த பொருளை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? விக்ரம், பணத்தை மட்டும் நீ என்கிட்ட கொடுப்பா.
ஆ
பணத்தை கொடுப்பா.
ஆ
பாருங்க அத்தை, அது இவ்வளவு பணம் அவர்கிட்ட எங்க இருந்து வரும் அத்தை? எப்படி அத்தை இவ்வளவு பணத்தை கையில வச்சிருப்பாரு?
நீ எதுக்கும் கவலைப்படாத மீனாட்சி, வியாபாரம் நல்லா தானே போயிட்டு இருக்கு. சாயந்தரமா வந்து கொடுத்தா போதும். ஆ,
ஆ ஆ
ஆண்டவா காப்பாத்துப்பா. அட ராமா.
இங்க வா, வாங்க. ஏன் மீனாட்சி, காலையில எழுந்திருச்சு குளிச்சு அழகான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி சீப்படுத்து நல்லா தலை வாரிக்கிட்டு நான் கடைக்கு போறேன். எப்படியாவது லேடிஸ் எல்லாம் வருவாங்க, நல்லா புடவை வைக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் பணம் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா இப்ப என்னோட வீட்டு லேடியா இருந்து எங்க அம்மா கிட்ட என்னைய நல்லா மாட்டி விட்டுட்டல. வெக்கமா இல்ல உனக்கு? ஒரு நிமிஷத்துல உன்னால எட்டாயிரம் ரூபாய் நஷ்டமாயிருச்சு.
ஏ சவிதா, சீக்கிரம் ஸ்டோர் ரூம்க்கு போய் மார்க்கெட்டுக்கு கொண்டு போற பைய கொண்டு வா. நான் இப்ப உடனே கிளம்பி ஆகணும்.
அம்மா பெரிய மார்க்கெட்டுக்கு போறாங்களா?
இதோ கொண்டு வரேம்மா.
அவர் வந்துட்டாரு.
சூர்யா அண்ணா
அந்த கடவுள் நம்மளோட வேண்டுதலை கேட்டுட்டாருங்க. இப்போ உங்களோட அண்ணன் வந்துட்டாரு. அந்த லிஸ்ட மறக்காம அவர்கிட்ட கொடுத்துட்டு பாருங்க.
நான் எங்க கொடுக்கறது? அதான் இப்போ அம்மா கையில நீ கொடுத்துட்டல, பைத்தியக்காரி.
பரவாயில்ல விடுங்க.
வாய மூடு,
அந்த பேப்பர் இல்லைன்னா என்னங்க, நீங்க போய் அதுக்கான பணத்தை மட்டும் அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வாங்க போங்க.
பேசாம இரு, அவர் இங்கதான் நிக்கிறாரு.
இப்ப பைய கொண்டு வந்து கொடுக்க போறியா இல்லையா?
எடுத்துட்டு வரேம்மா.
அம்மா ஒன்றும் இல்லை, கடைசாவை கொண்டு போலான்னு வந்தேன்.
என்னங்க அவர்கிட்ட நீங்க கடனாவது பணத்தை கேட்டு வாங்கலாம்ல? இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை நீங்க அவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிருக்கீங்க? அந்த மாதிரி கேளுங்க, போய் கேளுங்க. இல்லைன்னா பணத்தை நீங்க தான் கொடுக்கணும்.
அம்மா, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
விக்ரம்,
ஓ, என்ன சொல்லுங்கம்மா.
நான் மார்க்கெட் போயிட்டு வந்துடுறேன். சாயந்தரம் கடையில இருந்து வந்த உடனே பணத்தை கொண்டு வந்து கொடு.
ஆ சரிங்கம்மா.
சந்தியா போலாமா?
ஆ வாங்க போலாம்.
சந்தியா, ஒன்றும் இல்லை, உங்களோட சேர்ந்து என்னால் மார்க்கெட்டுக்கு வர முடியாது. என்ன காரணம்னா, இது பண்டிகை சீசன்ல கடைக்கு வேற நிறைய ஸ்வீட் ஆர்டர்லாம் வந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் எனக்கு கடையில் நிறைய வேலை இருக்கு. அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்களே மார்க்கெட்டை போய் பொருள்லாம் தனியாக வாங்கிட்டு வந்துருங்க.
நானா? ஆனா நான் தனியா போய் எப்படிங்க? என்னால் எப்படி இதெல்லாம் வாங்க முடியும்? வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கணும்னா எனக்கு எனக்கு அதை பத்தியெல்லாம் சரியா தெரியாதுங்களே. என்னால் அதெல்லாம் பண்ண முடியாதுங்க.
சந்தியா, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? என்ன மறந்துட்டீங்களா? உங்களால ஏன் முடியாது? இது வரைக்கும் நீங்க எத்தனை போட்டியில ஜெயிச்சிருக்கீங்க? இந்த ஊர்ல உங்களுக்கு எவ்வளவு நல்ல பேர் இருக்கு தெரியுமா? நீங்க புத்திசாலி சந்தியா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு வாட்டி நீங்க இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பொருள் அமைச்சு வச்சீங்களே, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வீட்டு பொருள்லாம் வாங்கிட்டு வர்றது ஒரு பெரிய வேலையா சந்தியா?
ஆமாங்க, ஆனா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஏதோ ஏதோ ஒன்னு ரெண்டு காய்கறின்னா நானே போய் நானே போய் சரியா வாங்கிட்டு வந்துருவேன். நீங்களும் அதை சொல்லி கொடுத்த மாதிரி அதை சமைக்கிறதுனாலும் நான் பண்ணிடுவேன். ஆனா அதெல்லாமே வேறங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்ல, தனியா வீட்டுக்கு தேவையான பொருட்களை நான் நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. ஏதோ ஏதோ அத்தை சொல்றதை வாங்கிட்டு வந்து நான் வீட்டுல கொடுத்துருவேன், அவ்வளவுதான்.
நீங்க இப்படி சொன்னா எப்படி சந்தியா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நாளைக்கு ஒருவேளை நீங்க பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மொத்த ஊரையும் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட வந்துடும். உங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த வேலையை நீங்க தானே பார்க்க போறீங்க. அதுவே முடியும்னா இது வெறும் மாவு, அரிசி, பாத்திரம் இவ்வளவு தானே. சந்தியா, எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. நிச்சயமா உங்களால இது முடியும்.
இதை பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரின்னு நானும் ஒத்துக்கிறேங்க. ஆனா இந்த வேலையில என்னால பண்ண முடியாதுங்கிறது தான் இதுல முக்கியமானது. நீங்களும் நீங்களும் என் கூட வாங்கல.
சந்தியா, நம்ம வீட்டுக்கு அம்மா பொருள் வாங்கிட்டு வர்றதை நீங்க பக்கத்துல இருந்து பார்த்துருக்கீங்கல்ல, அதே மாதிரி தான் நமக்கு வாங்க போறீங்க. இன்னொரு விஷயம், ஸ்டவ் வாங்கிட்டு வர மறந்துடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை உங்களுக்கு கொடுத்த ஒரு சவால்னு நினைச்சிட்டு செய்யுங்க. இன்னொரு விஷயம் மறந்துடாதீங்க, இந்த போட்டியில போட்டியாளரும் நீங்க தான், ஜட்ஜும் நீங்க தான். இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே, இதுல வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை. நீங்க தயாராயிட்டீங்களா? கிளம்புங்க, நானே வந்து உங்களுக்கு ரிக்ஷா ஏற்றி விடுறேன், வாங்க.
சந்தியா, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் நேராக பெரிய பஜாருக்கே போயிடுங்க. அங்கே உங்களுக்கு அரிசி, பருப்பு, கோதுமாவு, மைதா மாவு எல்லாமே கிடைக்கும். பாத்திரம் கூட இருக்கு. அதுக்கப்புறம் ரிக்ஷா மட்டும் உங்களுக்கு இங்கேயே கிடச்சிரும். கரெக்டாக பெரிய பஜாருக்கு போயிடுங்க. ஜாக்கிரதையாக இருங்க. இங்கேருந்து நேராக பெரிய பஜார் தான். அப்புறம் நான் சொல்றது கேட்டிங்களே, எல்லாம் புரிஞ்சதில்ல சந்தியா? ஆ இந்தாங்க. ஒருவேளை ஏதாவது மறந்துட்டீங்க, தேவைப்பட்டாலும் கடை நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ஃபோன் கையில் வச்சுக்கோங்க. இந்தாங்க, வாங்க. ஆ ரிக்ஷா. ஆ அண்ணா, இவங்களை பெரிய மார்க்கெட்டில் கொண்டு போய் விட்டுருங்க. ஆ உட்காருங்க.
என்னங்க நீங்க ஒரு நிமிஷம், உண்மையிலே இதெல்லாம் என்னால பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
சந்தியா, எனக்கு உங்கள் மேலே முழு நம்பிக்கை இருக்கு. உங்களால் முடியும் சந்தியா. அப்புறம் பாத்திர கடையிலேருந்து கடைக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு அஞ்சு கிலோ பாத்திரம் வாங்கிக்கோங்க.
அஞ்சு கிலோவா?
ஆ அண்ணா புறப்படுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா வாங்க. சூடாக ஜிலேபியும் சமோசாவும் போடுறேன், சாப்பிட்டு போங்க. வாங்க.
எனக்கு வேண்டாம்ப்பா, ஏற்கனவே நான் டிஃபன் சாப்பிட்டேன்.
எனக்கு நல்லா தெரியும்ப்பா, நீங்கள் காலையில எதுவும் சாப்பிடல. வாங்க, வந்து முதல்ல சாப்பிடுங்க. வாங்க. அப்பா என்னப்பா, உடம்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா. எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாம் எல்லாமே சரியாயிடும்.
சூர்யா கண்ணா, உன்னோட அம்மா நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே சரியாயிடுங்கிற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கு. நீ நம்ம வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா உன்னை நினைச்சு கூட அவ பார்க்கல, உன் பேரை கூட அவ சொல்லல.
அப்பா, நான் நான் அம்மாவை பற்றி தெரிஞ்சுதான் இப்படி சொல்கிறேன்ப்பா. அம்மா பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க மனசை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. அம்மாவுக்கு எப்பவும் என் ஞாபகமாக தான் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என் ஞாபகத்தால் அவங்க மனசு என்னைக்காவது ஒரு நாள் கரையாக தான் போகுது. நம்மளது கூடிய சீக்கிரமே ஒரே குடும்பமாக மாறும். சந்தோஷமா இருப்போம்.
நீ சொல்றபடி நடந்தா அதுவே எனக்கு போதும். கடவுள் அருளால இதெல்லாம் சீக்கிரமே சரியானா நல்லா இருக்கும்.
நீங்க வாங்கப்பா, முதல்ல வந்து சாப்பிடுங்க.
இங்க பாருங்க, கொஞ்சம் அந்த பருப்பை காட்டுங்க.
ஆ ஒரு நிமிஷம்மா.
அவரு என்ன இந்த மார்க்கெட்டுக்கு அனுப்பிட்டாரு. ஆனா நான் இங்க என்ன வாங்குறது, எந்த கடைக்கு போய் வாங்குறதுன்னு தெரியலையே.
இதை பாருங்கம்மா, பாருங்க.
இந்த பச்சை பருப்பு பழசா இருக்கே, புது பருப்பை கொடுங்க.
அத்தை,
ஆ ஆமா, இதை கொஞ்சம் பாருங்க.
ஆ, இது நல்லா இருக்கு.
அத்தை,
ஆ அந்த லிஸ்ட்டை கொடுங்க, நான் எழுதிக்கிறேன்.
நான் தான் எல்லாத்தையும் சொல்றேன்ல, இந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
சரி, நீங்களே சொல்லுங்க.
எழுதிக்கோங்க.
சொல்லுங்க.
அஞ்சு கிலோ பச்சை பருப்பு,
அஞ்சு கிலோ பச்சை பருப்பு.
மூணு கிலோ தோரம் பருப்பு,
மூணு கிலோ தோரம் பருப்பு,
அப்புறம் இந்த உப்பு பாக்கெட்டு மூணு,
ஆ மூணு. ஆ
ஆ அப்புறம் பதினஞ்சு கிலோ நல்ல நெய் வேணும்,
பதினஞ்சு கிலோ நெய்.
அப்புறம் இருபது கிலோ சர்க்கரை,
ஆ
அப்புறம் பத்து கிலோ அரிசி எழுதிக்கோங்க.
எந்த அரிசி கொடுக்கட்டும்?
ஆ, நல்ல அரிசியா கொடுங்க.
ஏய், அங்கே ஒரு அரிசி இருக்கு பாரு, அதில் ஒரு பத்து கிலோ போட்டு விடு.
ஆ, அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ பாதாம் பருப்பு. இல்ல இல்ல, இத பாருங்க, முந்திரி பாதாம்லாம் இதுல எவ்வளவு எழுதியிருக்கு?
இந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிலோன்னு எழுதியிருக்குமா.
எல்லாம் இந்த மீனாட்சியோட வேலை. அவ்வளவு எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அரை கிலோ முந்திரி, அப்புறம் அரை கிலோ பாதாம் போதும்.
அரை கிலோ முந்திரி, அப்புறம் அரை கிலோ பாதாம் பருப்பு. ஆ சரிம்மா.
எல்லாம் ரெண்டு கிலோவா வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறான்னு தெரியல.